அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் சந்திரன் உள்ள ஜாதகருக்கு சைனஸ், வீசிங், ஆஸ்மா போன்ற தொந்தரவுகள் இருக்கும். நீரினால் கண்டம் உண்டு. பயணம் சார்ந்த வேலை இவருக்கு ஒத்து வரும். பெண்களுடன் அடிக்கடி சண்டை ஏற்படும். தாயாருடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். ஆறு வயதில் இடமாற்றம் இருக்கும். தாயாரால் கடன் ஏற்படும். அடிக்கடி இடமாற்றம் ஏற்படும். சிறுநீரக கல் மற்றும் சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இவருக்கு இருக்கும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள்.